நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்ட்டு என்னுடைய அறுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம், ஜாதக நோட்டு எழுதுவதற்கு, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய six eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, சுக்கிர பகவானால் எப்போது நன்மை, சுக்கிரனால் எப்போது தீமை. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் அவருக்கு என்னங்க, அவருக்கு சுக்கிரதசை நடக்குது, அதான் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, பெரிய ஆளாக வந்துட்டு இருக்காரு, திண்ணையில் கிடந்தவனுக்கு திருக்குன்னு வந்தது வாழ்வு அப்படிங்கிற அளவில் அவருக்கு சுக்கிரதசை வந்தனால மெரி மிகப்பெரிய யோகமாக அவருக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அது என்ன, அது சுக்கிரதசை வந்தாலே மிகப்பெரிய ஆளாயிடுவாங்களா? சுக்கிரதசை வந்தால் எல்லோருக்குமே பெருத்த நன்மைகளை கொடுத்து விடுமா? சுக்கிரதசை வந்து ஒன்றில்லாத நிலைக்கு போனவங்களா இல்லையா? அப்ப சுக்கிரன் எப்போது நன்மை செய்வார், அதே சுக்கிரன் எப்போது கடுமையான தீமைகளையும் செய்வார் அப்படிங்கிறதாங்க இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே சுக்கிரன் எல்லா லக்னத்திற்கும் பெருத்த நன்மைகளை தருவது இல்லை. சுக்கிரனடி லக்னம் என்று சொல்லக்கூடிய ரிஷப லக்னம், துலாம் லக்னம், மிதுனம் கன்னி லக்னம், மகர கும்ப லக்னம், இது போன்ற லக்னங்களுக்கு சுக்கிரன் நல்ல நிலையில், பாவத்துவம் அடையாத நிலையில், பாவத்துவம் அப்படின்னா அவர் மிக நெருக்கமாக சனி, ராகு, செவ்வாய் ஒரே நேரத்தில் சனி செவ்வாயினுடைய தொடர்பை பெறுவது, இது போன்ற அமைப்புல இல்லாமல் இருந்தால் இந்த சுக்கிர அணி லக்னம்னு சொல்லக்கூடிய ரிஷப லக்னம், துலாம் லக்னம், மிதுனம் கன்னி மற்றும் மகர கும்பம் இது போன்ற லக்னங்களுக்கு அவருடைய தசாகாலங்களில் லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய அளவில், அதை சமாளிக்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த சுக்கிர தசை பெருத்த நன்மைகளை தரும். அப்படி லக்னாதிபதி பலமிழந்த நிலையில் ஓரளவுக்கு நன்மைகளை தரும். அப்ப எல்லா லக்னங்களுக்குமே சுக்கிரன் பெரிய நன்மைகளை தருவது இல்லை. பொதுவாக எந்த நிலையில சுக்கிரன் நல்ல நன்மைகளை தருவார்? உதாரணத்திற்கு ஒரு கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். கும்ப லக்னத்திலே பிறந்து ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். சந்திர அதியோகத்தில் இருக்கின்றார், நல்ல நிலையில் இருக்கின்றார். கண்டிப்பாக இந்த கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து லக்னாதிபதியும் ஓரளவுக்கு பலமாக இருக்கின்றார், அல்லது பன்னெண்டாம் இடத்திலே மறைந்து ஆட்சி பெற்றிருக்கின்றார், அல்லது குருவினுடைய இணைவுல சுபத்துவமாக இருக்கின்றார். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது இந்த கும்ப லக்னத்திற்கு வரக்கூடிய இந்த இருபது வருட கால சுக்கிரதசை இவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பொற்காலத்தையும் நல்ல மாற்றங்களையும் நல்ல சொகுசு வாழ்க்கையும் நல்ல மனைவியையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பொதுவாகவே சுக்கிரன்னு சொன்னாலே களத்திரக்காரகன், தாம்பத்திய சுகத்துக்கு அதிபதி.
இப்ப சமீபத்தில் கூட ஒரு நிகழ்வு நம்ம பார்த்து பார்க்கலாம். அதாவது மன வாழ்க்கையில் எழுபத்தெட்டு நாட்கள் கூட அவங்களால மன வாழ்க்கையில நீடிக்க முடியல, அவங்க வந்து தற்கொலைக்கு முயன்று இறந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம பார்க்குறோம், ஒரு பெண். அப்ப இந்த இந்த அமைப்பு வந்து இதெல்லாம் என்ன அமைப்புல வருது? பையனுடைய ஜாதகத்துல சுக்கிரன் மிக கடுமையாக வலுவிழந்திருப்பார். சுக்கிரன் வலுவிழந்த ஒரு ஜாதகம் கண்டிப்பாக சுக்கிரன் கடுமையான பாவத்துவம். சுக்கிரன் பாவத்துவம் ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரே நேரத்தில் கடுமையான பாதிப்பாக அது இருக்கும் அந்த ஜாதகம். அவ்வாறு இருக்கும் போதுதான் மனைவியை புரிந்து கொள்ள முடியாத, மனைவியை சித்திரவதை செய்ய செய்யக்கூடிய ஒரு மனுஷனாக அவர் இருப்பார். அவர் ஒரு ஆளா இருப்பார். எதனால் அப்படி அந்த அமைப்பு? அவருக்கு ஏழாம் இடம், ஏழாம் அதிபதி சுக்கிரன் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப இவங்களுடைய உணர்வுகளை அவர் புரிந்து கொள்ள முடியாத அளவில் அவர் இருப்பார். அதான் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தத்தினுடைய அடிப்படையில் திருமண பொருத்தம் பார்க்காதீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நட்சத்திர பொருத்தத்தினுடைய அடிப்படையில் பார்த்தா திருமணம் செஞ்சு வச்சிருப்பாங்க. ஏழு பொருத்தம் இருக்குங்க, எட்டு பொருத்தம் இருக்குங்க, செய்யலாம். அதே போல வசதி வசதி வாய்ப்புகளுக்கு அவங்க பெரிய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களும் சில பேர் பொருத்தம் பார்க்கும்போது, இல்லைங்க சார் பையன் நல்ல வசதியாக இருக்காங்க, பையன் நல்லாவும் இருக்காரு, நல்ல வசதிங்க, அந்த மாதிரி வசதி வாய்ப்புலாம் கிடைக்கவே கிடைக்காதுங்க, அவங்க கொடுத்தாலே பொண்ணு கொடுத்தாலே போதுங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பையனுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தொடவே முடியாது. பையனுடைய ஜாதகத்தை பையனுடைய ஜாதகத்தை எடுக்கவே முடியாது, பார்த்த வேகம் ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வசதியான இடமா இருக்காங்க சார், நீங்கள் சொல்கிற அமைப்பு பார்க்கும்போது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் பையனுடைய ஜாதகம் இது அவங்க வீடுலாம் நல்ல வசதியாக இருக்காங்க, நல்லா ரெண்டு மூணு கார் வச்சுருக்காங்க, பங்களா வச்சுருக்காங்க, எல்லாம் ஓகே தான். பையனுடைய கேரக்டர் அமைப்பு, அவருடைய குடும்ப அமைப்பு, இப்போ இந்த பெண்ணு போய் போன இடம் எப்படியாப்பட்ட இடம், எல்லா விதத்திலுமே பாருங்க, மாமனார் மாமியார் அந்த பையன் எல்லாமே எப்படியாப்பட்ட ஆளாக இருக்காங்க, மிக மிக மோசமான ஆளாக இருக்காங்கல்ல. அப்போ மிகப்பெரிய வசதியாக அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் அவங்க நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. அதுக்காக கோடீஸ்வரன் நல்லவங்களும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏழ்மையான நிலையிலோ நடுத்தர நிலையிலோ அவங்க இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் நல்ல நல்லவங்களா இல்லை இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம எந்த அடிப்படையில் அந்த ஜாதகத்தை பார்த்து இணைக்கணும் அப்படின்னா, ஜாதக பொருத்தம் என்கின்ற அனுகூல பொருத்தம், கட்ட பொருத்தத்தின் அடிப்படையில் தான் அது இணைக்கணும். கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் கடுமையாக வலுவிழந்திருப்பார். சுக்கிரன் மிக நெருக்கமாக சனி ராகுனுடைய தொடர்பில் அவர் இருப்பார். அது போன்ற அமைப்பில் இருக்கும்போது தான் தாம்பத்திய அமைப்புல, மனைவி அமைப்புல ஒரு சிறப்பில்லாத நிலையை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சுக்கிரன் எந்த நிலையில் நன்மை செய்வார்? சுக்கிரன் அப்பழுக்கு இல்லாமல், சனி ராகுனுடைய தொடர்பு இல்லாமல் அவர் இருக்க வேண்டும். எல்லா லக்னங்களுக்கும் பெரிய வளர்ச்சியை சுக்கிரன் தருவது இல்லை. தனுசு மீன லக்னங்களுக்கெல்லாம் சுக்கிரன் பெரிய நன்மைகளை தருவது இல்லை. இதுல சில விதிவிலக்குகள் இருக்கு லக்னாவுடைய வலுவை பொறுத்து.
அதே ரிஷப லக்னம், துலாம் லக்னம் இது போன்ற லக்னங்களுக்கு அற்புதமான பலன்களை சுக்கிரன் வழங்குவார். அதே போல மிதுன லக்னம், கன்னி லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலனை அவர் வழங்குவார் சுக்கிரன். ஆனா எந்த நிலையிலும் சனி செவ்வாய் ராகுனுடைய தொடர்பை, ஒட்டுமொத்த தொடர்பை அவர் பெறக்கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அப்படி இருக்கும் பட்சத்துல சுக்கிரன் கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். ஒரு விஷயம் மட்டுமே நம்ம எடுக்க முடியாது. சார், சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருக்கின்றார், ஒரு குருவின் பார்வை பரவாயில்லை, ஓரளவுக்கு சற்று போராட்டங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வரக்கூடிய தன்மையில அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் சனியோடு ராகுவோடு இணைந்து குருவின் பார்வையிலே இருந்தால் அப்ப அந்த இடத்துல ஓரளவுக்கு சுபத்துவம் அதை காப்பாற்றும், சண்டை சச்சரவுகளோடு பயணிக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அதுக்காக சண்டை சச்சரவு வராமலாம் இருக்காது. சுக்கிரன் சனியோடு இணைந்திருந்தால் தாம்பத்திய அமைப்புல குறைபாடு இருக்கும், இருப்பினும் அதை அப்படியே கடந்து வரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். அப்ப இது போன்று சுக்கிரன் கடுமையான பாவத்துவம் என்றால் எந்த விதமான சுப தொடர்பு இல்லாமல் கடுமையான பாவத்தை அடையும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல சுக்கிரதசை என்பது மிகப்பெரிய தீமைகளை விளைவிக்கும். ஏன்டா சுக்கிரதசை வந்ததுன்னு இருக்கும். ஆனா பொதுவா சுக்கிரதசை வந்தா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல எதனாலதான் சுக்கிரதசை வந்து இந்த பாடுபடுத்துது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீன லக்னத்திற்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைந்து சனியோடு மிக நெருக்கமாக இணைந்து சுக்கிரதசை வரக்கூடிய காலங்கள் கடுமையான போராட்டங்களான காலகட்டமாக அது இருக்கும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைந்து பிளஸ் சனியோடையும் கூடியிருந்தார், அல்லது சனியினுடைய பார்வை அவர் வாங்கியிருந்தார்னா அப்ப இந்த இடத்துல போராட்டமான அமைப்பா வந்துடும். சுக்கிரதசை வரக்கூடாதுங்கிற மாதிரி பாயிண்ட் வரும். அப்ப அந்த இடத்துல சுக்கிரன் கடுமையான தீமைகளை தருவார். அப்ப இது போன்ற லக்னங்களுக்கு சுக்கிரன் பாவத்துவம் அடையாத நிலையில் கண்டிப்பாக மிகப்பெரிய நன்மைகளை வழங்குவார். ஒரு மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கின்றார், ஓரளவுக்கு எந்த விதமான பாவ தொடர்பு இல்லாமல் இருக்கின்றார், பரவாயில்லை, சுக்கிர தசை இந்த இடத்துல யோக பலனை தரும். இப்படி மகர கும்ப லக்னங்களுக்கு, இந்த துலாம் ரிஷப லக்னங்களுக்கு, மிதுன கன்னி லக்னங்களுக்கு சுக்கிரன் யோகர். அதே இடத்துல மற்ற லக்னங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரமாட்டார். அதிலும் கடுமையாக தனுசு மீன லக்னங்களுக்கு கடக கடகத்திற்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதியாக வருவார். சிம்ம லக்னத்திற்கு மூணு கூடிய மாரகாதிபதியாக வருவார். விருச்சிக லக்னத்திற்கு பன்னெண்டு கூடிய விரையாதிபதியாக வருவார். அப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல சுக்கிரதசை பெரிய நல்ல பலனை வழங்க இயலாத நிலையில வந்துடும். அதுலயும் பாவத்துவம் அடைந்திருந்தார். இப்போ ஒரு ஒரு சில ஜாதகத்துல ஏழாம் இடம் சுபத்துவமாக இருக்கும், ஏழாம் அதிபதியும் சுபத்துவமாக இருப்பார். ஏழாம் அதிபதி நல்லா சுக்கிரன் பாதிக்கப்பட்டார், பரவாயில்லை, அறுபது சதவீதம். ஆனா இது இது போன்ற திருமண வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய பிரச்சனையை அட்டன் பண்ணி அவங்க வந்து ஒரு தற்கொலைக்கு செல்லக்கூடிய அளவுல ஒரு ஜாதகத்தை ஆக்குதுன்னா அந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல பார்க்கும்போது ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி சுக்கிரன் எல்லா விஷயங்களும் வலுவிழந்த நிலையிலே இருக்கும். சண்டை வம்பு இல்லாம குடும்பங்கள் இல்லை, ஆனா சும்மா கருத்து வேறுபாடுகளோட அவங்க கடந்து வர்றவங்களும் இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல எப்படி அந்த கருத்து வேறுபாடுகள் வருது, அதோட கடந்து வராங்க, அப்பயும் ஒற்றுமையா இருக்காங்க. காரணம் ஏழாம் இடம் ஏழாம் அதிபதியுடைய நிலை ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். எதற்கும் மூன்று பார்க்கணும். ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி களத்திரக்காரகன் சுக்கிரன், சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்காரு, சனியோடு கூடியிருக்கின்றார், ஓகே. ஆனா ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி பரவாயில்லை, சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவங்க அதை எல்லாவற்றையும் கடந்து வந்துகிட்டு இருக்காங்க. பெருசா பாதிப்பு இல்லை, பெருசா குடும்ப வாழ்க்கையில பிரிவினை இல்லை, பிளவு இல்லை.
அப்ப ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி ஓரளவுக்கு பலமாக இருந்து சுக்கிரன் பலம் இருந்தார். ஏழாம் இடம் நன்றாக இருக்கின்றது, சுக்கிரன் நன்றாக இருக்கின்றார், ஏழாம் அதிபதி பலம் இழந்திருக்கின்றார், பரவாயில்லை. ஏழாம் இடம் கெட்டு ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு சுக்கிரனும் பாதிக்கப்படும் போதுதான் இது போன்ற ஒரு கசப்பான சம்பவம் நிகழ்கின்றது. அப்ப அதே போல அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை அமைப்பையும் ஒரு ஜாதகத்துல எப்போது திருமணம் என்ற அமைப்பையும் சீர்தூக்கி பார்ப்பது இல்லை. இந்த வயசு வந்துருச்சு, இருபத்தி மூணு வயசு பெண்ணுக்கு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். அப்ப என்ன தசை போது, என்ன புத்தி போது, ஆறு எட்டு தொடர்புடைய தசாபதிகள் நடைமுறையில் வருகின்றதா அப்படிங்கிற விஷயங்களையும் பார்க்கணும். கண்டிப்பாக ஆறு எட்டு டச் இல்லாம ஒரு சம்பவம் நிகழாது, ஒரு கசப்பான சம்பவம் நிகழாது. கண்டிப்பாக ஆறாம் அதிபதியுடைய தசையோ ஆறாம் அதிபதியுடைய புத்தியோ எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட தசா புத்தியோ கண்டிப்பாக அங்கே நடைமுறையில் சென்று செல்லும். அல்லது அந்த திருமணம் செய்யக்கூடிய அடுத்தது வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அவ்வாறு வரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் திருமணத்திற்கான விஷயத்துல முன்னெடுக்க கூடாது. அதுல நம்ம யோசனை பண்ணணும். இந்த தலைப்பு என்ன அமைப்புனா, சுக்கிரன் எதற்காக இதை நம்ம சொல்றோம், சுக்கிரன் களத்திர காரகன், திருமணத்திற்கு காரகன் அப்படிங்கிற அமைப்பாக இந்த பாயிண்ட் நம்ம கொண்டு வரோம். அப்ப சுக்கிரன் நன்மை செய்யக்கூடிய அளவுல எப்போதுமே சுக்கிரன் அந்த லக்னத்திற்கு யோகம் தரக்கூடிய அளவில் இருக்கும்போது கண்டிப்பாக நன்மை செய்வார். சுக்கிரன் மிக நெருக்கமாக, சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கின்றார், சுக்கிரன் ராகுவோடு கூடியிருக்கின்றார், சனியின் பார்வையிலே இருக்கின்றார். இந்த இடத்துல சுக்கிரன் தசை மிகப்பெரிய பாதிப்புகளை தரும். சனியினுடைய பார்வையில் இருக்காரு, பிளஸ் ராகுவோடு கூடியிருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல சுக்கிர தசை வருவது என்பது பெரிய யோக பலன் இல்லை. ராகு தசை ஓரளவுக்கு நல்ல பலனை தரும். ராகு தசை ஓரளவுக்கு ஒரு ஐம்பது, ஏன்னா சுக்கிரனுடைய காரகத்தை செய்வார். ஒருவேளை இந்த லக்னத்திற்கு ஒருவேளை ஒரு மகர கும்ப லக்னமா இருந்தா லக்னத்திற்கு ரெண்டு கூடிய தனாதிபதியுடைய பார்வை ராகு வாங்குறாரு. இருப்பினும் எப்போது காரகம் கெடும், எப்போது ஆதிபத்தியம் கெடும்? வாழ்நாள் முழுவதும் காரகம் கெடும், தசையிலே ஆதிபத்தியம் கெடும். அந்த தசை நடக்கும்போது அதனுடைய ஆதிபத்தியத்தை கெடுக்கவே பார்ப்பார். ஆனா காரகம் என்பது வாழ்நாள் முழுக்க என்ன இருந்தாலும் சுக்கிரன் ராகுவோடு இணைந்து சனியினுடைய அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள ஒரு குறைபாடு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே நேரத்துல ஏழாம் இடமோ ஏழாம் அதிபதியோ நன்றாக இருக்கும் பட்சத்துல இந்த குறைபாடை கடந்து வரக்கூடிய தன்மைகள் வரும். பரவாயில்ல, முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அறுபத்தாறு சதவீதம் நல்லா இருக்கு, ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் நல்லா இல்லை அப்படின்னா அது எல்லாவற்றையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கடந்து வருவாங்க. இந்த இடத்துல ஏழாம் இடமும் கெட்டு ஏழாம் அதிபதியும் கெட்டு சுக்கிரனும் கெடும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல மிகப்பெரிய பிரிவினை கொடுத்து பாதிப்பை கொடுத்துரும். அப்ப இந்த அமைப்பை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இதாங்க சுக்கிரன் எப்போது நன்மை செய்வார், சுக்கிரன் எப்போது கெடுதல் பண்ணுவார். சுக்கிரன் கடுமையான பாவத்துவம் அடைந்து அவருடைய தசை நடைமுறையில் கடுமையான இந்த இடத்துல ஏன்டா சுக்கிர தசை வந்ததுன்னு இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் நல்ல நிலையிலிருந்து சுபத்துவம் அடைந்திருந்தார்னா கண்டிப்பாக சுக்கிர தசை வரும்போது லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து அதனுடைய பலன் கூடுதல் குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.